ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. நம்ம இன்றைக்கி தி நாச்சியார் கோயில் வந்திருக்கோம். நாச்சியார் கோயில் எதுக்கு வந்திருக்கேன்னா, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு விளக்கு வாங்குறதுக்காக வந்திருக்கேன். நாச்சியார் கோயிலில் ஃபேமஸ்னால் அது கல்கருடர். அவரையும் ஒரு தரிசனம் பண்ணியாச்சு. தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது நம்ம விளக்கு வாங்க போகிறோம். விளக்கு வாங்குறதுக்கு ஒரு ஹோல்சேல் கடைக்காக போயிருக்கோம். ஹோல்சேல் கடையில் எல்லா வெரைட்டி விளக்கும் இருந்துச்சு. கிலோ கணக்குலேயும் கொடுத்தாங்க, ஜோடி கணக்குலேயும் கொடுக்குறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. அடி கணக்கில் பார்த்து வாங்க வாங்கினோம். ரெண்டு அடி சைஸ்க்கு நாங்கள் வாங்கியிருக்கோம் விளக்கு. மீடியம் சைஸ் தான் அது. அது எங்களுக்கு போகும், அதனால் அது மாதிரி வாங்கியிருக்கோம். இங்கே இவங்கள்ட்ட இவங்க கடை இவங்க குடோனில் வந்து பார்த்தோம். சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. நமக்கு என்ன மாதிரி டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி டிசைன்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னாலும் அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியும் கொடுக்குறாங்க. முன்னாடியே சொல்லிடணும்னா சூப்பராக செஞ்சிகிட்ருக்காங்க. அந்த பையன்கிட்ட கேட்டோம், நாலு புடி புடி கணக்கும் சொன்னாங்க, அடி கணக்குலேயும் சொன்னாங்க, கிலோ கணக்குலேயும் சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது. கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்களேன், நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அன்னம், தாமரை, மயில், நிறைய டைப்ஸில் இருந்துச்சு. பார்த்ததுல எனக்கு இந்த விளக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது நாங்கள் வாங்கணுங்கிறத ம மைண்டில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் போகும்போது தான் இது வாங்கணும். இப்போதைக்கு வேண்டிய தே ஃபங்க்ஷனுக்கு தேவையான விளக்கு, ஜோடி விளக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கேன். இதை நெக்ஸ்ட் டைம் வந்து வர வாங்கும் போது உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து போடுறேன். நாங்கள் இப்போ வாங்கிட்டோம் ரெண்டு ஜோடி விளக்கு. நாங்கள் வாங்கின வீடியோ விளக்குகளையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நாங்கள் குவளை, படி, முறம், இந்த ஜாமான், இந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இது ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இதுவும் அந்த பையன் மூலமாக போனோம். அவங்க ஹோல்சேல் கடை மூலமாக தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே சில்வர் பாத்திரம் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. டம்ளரு, கிண்ணம், எல்லா வருஷ பொருட்களும் இங்கே கிடைக்கிது. நல்லாவே இருக்குது எல்லாமே. இங்கே வந்து நாங்கள் பூஜைக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கியிருக்கோம். குவளை, குடம், விளக்கு, காமாட்சி விளக்கு, கரும்பு வச்சுருக்கிற காமாட்சி விளக்கு வாங்கியிருக்கோம். நார்மலாக நம்ம வீடுங்களில் ஏற்றுறது வந்து லக்ஷ்மி குபேரர் தான் ஏற்றுவோம். இங்கே வந்து நான் காமாட்சி விளக்கு வாங்கியிருக்கேன். ஏன்னா நார்மலாக எல்லார் வீட்லேயுமே லக்ஷ்மி குபேரரோட விளக்கு இருக்கும். நம்ம வந்து கா டிஃப்ரெண்ட்டாக காமாட்சி விளக்கு வாங்கி கொடுப்போம்னு வாங்கியிருக்கேன். இதோட அமௌண்ட் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லி வாங்கியாச்சு. குத்து விளக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இப்போ மொத்த பொருட்களையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். படி, இதுதான் வந்து காமாட்சி விளக்கு. அதுக்கு கீழே வைக்கிறதுக்கு தாம்பாளம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து மொ முறம், அதுக்கு கீழே முறம் வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து வருஷத்துக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்கியிருக்கேன். இந்த விளக்கு தான் நான் வாங்கியிருக்கிறது. இது ரெண்டடி சைஸு. எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. குவளை வந்து சின்ன குவளை தான் வாங்கியிருக்கோம். இப்போ மோஸ்ட்லி யாரும் பெரிய குவளைலாம் பித்தளை குவளை யூஸ் பண்ணுறதே இல்லை. அதனால் மீடியம் சைஸ் சின்ன குவளை தான் வாங்கியிருக்கோம். இது வந்து சின்ன சொம்பு, காசி சொம்பு சொன்னாங்க. அந்த சொம்பு ஒன்று, குடம், சின்ன குடம் ஒன்று.
இப்போ யாராலையுமே பெருசாக வெயிட்லாம் தூக்க முடில. அது பித்தளைனாலே இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அது ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு மீடியம் சைஸில் தான் இதை எடுத்திருக்கோம். ஒரு அஞ்சு லிட்ரு பிடிக்கிற மாதிரி குடம் குடம். சில சமயம் கோயிலுக்கெலாம் பால் குடம் எடுக்கலாம் தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி எடுத்திருக்கோம் நாங்கள் பூஜைக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் நீங்கள். இந்த வந்து நாச்சியார் கோயிலில் விளக்குங்கள்லாம் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நிறையா வச்சுருந்ததுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருந்துச்சு பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஆனால் எங்களுக்கு பிடிச்சிருந்தது, பார்த்தோன்னே இது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. பார்க்க பார்க்க நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கும்ல, அது மாதிரி கொஞ்சம் எங்களுக்கு யோசித்து யோசித்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அம்மன் அழகாக இருந்துச்சு இந்த விளக்குல. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். முகம்லாம் வந்து அழகாகவே அமைஞ்சிருந்துச்சு இந்த விளக்குல. சில விளக்குலலாம் முகம் சரியாக தெரியாது, இதில் நல்லாவே இருந்துச்சு, முகம்லாம் அழகாக தெரிஞ்சுது. அதனால் எடுத்திருக்கோம் நாங்கள். இப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி விளக்குலாம் வாங்கணுன்னா நாச்சியார் கோயிலில் வந்து விளக்கெல்லாம் வாங்குங்க. பித்தளை பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். இது வந்து புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்கன்னு மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். நாச்சியார் கோயில் வந்து குத்து விளக்கு இப்படி பித்தளை பொருட்கள்லாம் செய்கிறதுக்கு புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க. அதனால் இங்கே வந்து நாச்சியார் கோயிலில் வந்து பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டோம். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ரொம்ப பசியாக இருக்குது. நாங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.